உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால், மாத ராசி பலன் வரிசையில் நாம் காண இருப்பது வைகாசி மாத ராசி பலனை பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட சிம்மராசி நேயர்களே, இன்பம் தரக்கூடிய நிகழ்வுகள் என்றால் இந்த மாதம் நம்மளுக்கு இன்பம் தரப்போகுதுங்க. வேலையில் இழந்து இடம் மாற்றம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு மாறி போயிருக்கிற சிம்மராசிக்காரங்க நிறைய பேர் நான் பார்த்துட்டேன். இனிமேல் தொந்தரவு என்பது அவர் வாழ்வில் என்பது வரவே வராது. எவ்வளோ இருந்தாலும் நீங்கள் வெளியே சொல்ல மாட்டீங்க, அது வேறு விஷயம். இருந்தாலும் துன்பங்களும் துன்பம் சார்ந்த விஷயங்களும் நம்ம யாருக்கிட்டையும் பரிவர்த்தனை பண்ணக்கூடாது. அவங்கக்கிட்ட சொன்னால் நம்மளை கீழ்மட்டத்துக்கு நினைப்பாங்களோ அந்த எண்ணங்களை தோன்றக்கூடிய காலமெல்லாம் இனிமேல் கிடையாது. நம்ம தொழிலில் பெரிய முன்னேற்றம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை தரக்கூடிய காலமாக வருதுங்க. ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவானோடு சேர்ந்து குரு பகவான் இணையக்கூடிய அமைப்பு நம்ம 10ஆம் இடத்துல வேலை அமைப்பில் புதிய யுத்தியம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தந்து பிராண்டை ஓப்பன் பண்ண போகிறோம் நம்ம. ஐயா, இந்த 10ஆம் இடத்துல குரு சென்றாலே பதவி பறிபோகும். தயவு செய்து தவறான வார்த்தையெல்லாம் அடுத்த கட்ட நடவடிக்கை எடுத்து செல்றாருங்க. ஒவ்வொரு முறையும் இறைவன் நம்ம சின்னதாக தூண்டல், அதாவது ஒரு பியூனாக இருக்கிறவன் கடைசி வரைக்கும் பியூனாக இருக்கணுமா, கிளர்க்காக இருக்கிறவன் கிளர்க்காகவே இருக்கணுமா, கிளர்க்லேருந்து போஸ்டிங், ஹையர் போஸ்டிங், அதுலேருந்து அசிஸ்டன்ட் மேனேஜர், அசிஸ்டன்ட் மேனேஜர், அது மாதிரி ஒவ்வொரு போஸ்டிங்கில் போகிறார்ல. ஐயா, ஒரு காவல்துறையில் இருக்கங்கிறவங்க அந்த காவல் இலாக்காவில் அந்த வேலையிலே செஞ்சுட்டு இருக்கக்கூடாது. ஒரு கான்ஸ்டபிளாகவே இருக்கக்கூடாது. அவர் உயர் பதவி என்று சொல்லக்கூடிய அமைப்பில் எடுத்து செல்லணும். ஒவ்வொரு முறையும் பரீட்சை வச்சு அது எக்ஸாம் பாஸ் பண்ணி அவங்க வெற்றி என்று சொல்லக்கூடிய அமைப்புக்கு எடுத்து சொல்கிறது. இது 10ஆம் இடத்துல குரு பகவான் வர்றது. ராசிநாதனும் 10ஆம் இடத்துல வீட்டிலிருந்து குரு புதன் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, ஒரு 5 கிரகங்கள் கூட்டமைப்பு இந்த மாதத்தில் இந்த வைகாசி 1ஆம் தேதியிலிருந்து 32ஆம் தேதி வரைக்கும் 10ஆம் இடத்துல 5 கூட்டு கிரகங்கள் அமைப்பு. ஐயா, ஒருவர் சப்போர்ட் பண்ணாவே போதுமானது. 10 பேர், 5 பேர், 6 பேர் சப்போர்ட் பண்ணாங்கன்னா என்னங்க உங்கள் லெவலு? வேறு லெவலுங்க நீங்கள். இந்த 32 தேதியும் வைகாசி மாதம் தனவரவு தரக்கூடிய அமைப்பு தான் சாமி. ஒரு மகிழ்ச்சி, வேலையில் வேலை செய்கிற இடத்துல ஒரு புத்துணர்ச்சி பெறக்கூடிய இடம், கல்வி சார்ந்த விஷயங்களில் பெரிய கூடுதல் அமைப்பு. இந்த மாணவர்களுக்கு இது ஒரு கல்வி தரத்தில் உயர்ந்த அமைப்பு செல்லக்கூடிய காலமாக இந்த காலம் அமையப் போகின்றது. சிம்மராசிகாரங்க டல்லு என்லெஸ், அதாவது சனி பகவானுடைய பார்வையில் இருக்கீங்க, கட்டுக்குள்ளே இருக்கீங்க. அது மட்டும் பார்த்து கொள்ளுங்கள். ஏன்னா தவறான விஷயங்களோ தவறான எண்ணங்களோ நம்மளுக்கு உருவாத வண்ணம் பார்த்து கொள்ள வேண்டும். எப்பொழுதெல்லாம் சனி பகவானுடைய பார்வை பதிகின்றதோ அப்போ நாம் கட்டுக்குள்ளே வந்துட்டோம்னு அர்த்தம். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்று சொல்லக்கூடிய அமைப்புக்கு சிம்மராசிகாரங்க வந்துடணும். பிரிவினைகள் என்பது நமக்கு இனிமேல் வாழ்வில் வரவே வரவே கூடாது. அந்த எண்ணமே பேச்சே வரக்கூடாது. முதல்ல இந்த ஸ்பீச்சிலே வரக்கூடாது முதல்ல. ஏன்னா இரண்டாம் இடத்துல குரு பகவானுடைய பார்வை பதிய இடம் நல்ல இடத்துல, அந்த இடத்துல கேது பகவானும் எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் ராகு பகவான் வீட்டிருப்பது மேலும் கடன் என்று சொல்லக்கூடிய அமைப்பு மட்டுமே ஏற்படுத்தும். அந்த கடன் பிரச்சனையிலிருந்து வெளிவரக்கூடிய காலம் இதோ வந்து கொண்டிருக்குது. நம்ம வண்டி வாகனங்களில் ஏற்பட்ட பழுதுகள் நீங்கக்கூடிய காலமாகவோ, வண்டி வாகனத்தை புதுசாக வாங்கக்கூடிய காலமாகவோ இந்த காலம் உகந்த காலம் வைகாசி மாதம். அந்த வாகனங்கள் சார்ந்த விஷயங்களை நம்மளுக்கு முன்னெடுத்து நடத்தக்கூடிய காலமாக இந்த காலம் அமையப்போகிறது ஐயா. வீடு கட்டலையா? வீடு கட்ட போகிறீங்க வைகாசி மாதம். ஓமர்தம் பண்ண போகிறீங்க. சிம்மராசிக்காரங்க ஓமர்தம் பண்ணியே தீரக்கூடிய காலமாக வருதுங்க ஐயா. மென இல்லை, வீடு இல்லை, நம்ம எப்படி இருக்கிறோம்? இடமாற்றம் செய்யக்கூடிய காலமாக இந்த காலம் அமையப்போகிறது. இடப்பெயர்ச்சி என்பது கண்டிப்பாக வந்ததுன்னா மாற்றி கொள்ளுங்கள். இந்த மாதம் இடப்பெயர்ச்சி எதனா வேலையிலையோ வேலை அமைப்பிலையோ தொழில் சார்ந்த விஷயத்திலேயோ நம்மளுக்கு அமைப்புகள் ஏற்பட்டால் கண்டிப்பாக மாற்றிக்கொள்ளுங்கள். நல்ல முயற்சியோ நல்ல ஏற்பாடோ நம்மளுக்கு தரப்போகிறாரு இறைவன். நவ கிரகங்கள் வேறல்ல, முருகப்பெருமான் வேறல்ல, செவ்வாய் பகவான் வேறல்ல உங்களுக்கு. ஏன்னா அந்த பகவானே ஆட்சி பெறப்போகிறார். ஒன்பதாம் அதிபதி ஆட்சி பெறும் பொழுதெல்லாம் பூர்வ புண்ணிய பாக்கியஸ்தானம் வலுக்க போகுதுங்க. ஆட்சி பெற்று காணப்பட போகுது. உங்களுக்கு என்னங்க வேணும்? 10ல் குரு போயிடுச்சு, இதை போயிடுச்சு, எனக்கு இந்த தோஷம் வந்துடும், அந்த தோஷம் வந்துடும். எந்த தோஷம் யாரையும் எதையும் செய்யாது. நாம் நல்லதை செய்தால் நன்மையே தரும் ஐயா. சிறிது காலம் உபாதைகள் இருக்கத்தான் செய்யும், வேறு வழி கிடையாது. நல்ல எண்ணங்களோட நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும் என்று எழுதும். சதாஸ்து என்ற வார்த்தை சிம்மராசிகாருக்கு பொருந்தும். அன்பும் பண்பும் நிறைந்தவர், அடுத்தவருக்கு உதவி செய்யக்கூடிய எண்ணங்களை உடையவர் இந்த சிம்மராசிக்காரங்க. எடுத்தால் அந்த வேலையை முடிச்சு தான் மறுவேலை பார்ப்பாங்க. அந்த கிடப்பில் போடுற பழக்கமே முதல்ல கிடையாது. அந்த கிடப்பு என்பதே மறந்த வாழ்க்கையில் எடுத்து தூக்கி போட்டவங்க, அந்த கிடப்பை தூக்கி போட்டவங்க அவங்க. அதனால் சிம்மராசி பொறுத்த வரைக்கும் நோயோ கடனோ கடன் சார்ந்த விஷயங்களோ இனிமேல் தள்ளுபடி செய்யக்கூடிய காலம், நல்ல வீட்டில் ஆல்டேஷன் பண்ணக்கூடிய காலமாக சிம்மராசிக்காரங்களுக்கு வரப்போது. இந்த மாதம் வைகாசி மாதம் முழுவதும் நல்ல ஒரு அமைப்பு, நல்ல ஒரு செல்வாக்கு தரக்கூடிய காலம், நல்ல கிரகங்களுடைய அமைப்பு நன்றாக உள்ளது. இப்போ உங்களுக்கு 10ஆம் இடத்துல தொழில் ஸ்தானம் வலுக்கின்ற காரணமாக இருக்க போகுது சாமி. தொழிலில் ஒரு நல்ல ஒரு வெயிட் காமிக்க போகிற நம்ம உச்சம் பெறக்கூடிய காலமாக வரப்போகுது சுவாமி. சிம்மராசிக்கு வைகாசி மாதம் முழுவதும் 32 தேதி வரைக்கும் சூரிய பகவான் தன்னுடைய ராசிநாதன் என்று சொல்லக்கூடியவர் வேலை அமைப்பில் ஒரு கடுமையான உழைப்பை தரக்கூடிய மாதம். எங்கு சென்றாலும் நம்மளுக்கு ஒரு டைட் பொசிஷனில் இருக்குது ஐயா. அது பிஸியாகவே இருப்போம். இந்த மாதம் முழுவதும் பிஸி பிஸி என்றால் கண்டிப்பாக அவங்கள பிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியம் ஏற்படுத்தி தருவார். நல்ல திருத்தலத்துக்கு சென்று இறைவனுடைய திருநாமத்தை சொல்லக்கூடிய பாக்கியம். அரகர நம பார்வதி பதையே, அரகர மகாதேவாம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் நமோ லக்ஷ்மி நாராயணாய நம. இந்த செல்வங்கள் ஸ்பீச், இந்த நாமத்தை, இறைவனுடைய திருநாமத்தை எந்நேரமும் சொல்லிக்கொண்டிருங்கள். உங்களுடைய சனி பகவான் எந்த தொந்தரவும் செய்ய மாட்டார். இறைவன் நாமம் எந்நேரமும் அபிராமி அந்தாதி எடுத்து படிங்க. ஏன்னா இப்போ ஒரு ஸ்பீச்சு கொடுக்குறோம், அந்த சொல்லு அவங்கக்கிட்ட போய் சேரணும். அபிராமி அந்தாதி எடுத்துக்கொள்ளுங்க. மேக்சிமம் உங்களுக்கு எந்த ஒரு தொந்தரவும் வராது. கடன் பிரச்சனை தீர்க்கக்கூடிய காலமாக இந்த காலம் அமையப்போகிறது. வேலை அமைப்பில் இன்னும் கொஞ்சம் பெரிய கடையோ கடைத்தரப்பு விஷயமோ நம்மளுக்கு எல்லாமே மாற்றி அமைச்சு இன்னும் கொஞ்சம் பிராண்டு பெருசாக்கி நல்ல வருமானம், ஒரு வருமானத்துக்கு ஒரு 4 வருமானம் வரா மாதிரி நாம் ஃபைல் பண்ண போகிறோம். நல்ல முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்லக்கூடிய காலமாக இந்த காலம் அமையப்போகுது சாமி. கூடுதலாக வெயிலே இருந்தாலும் அந்த இயற்கை முறையை நாம் மாற்றி சித்த வைத்தியத்தை மேற்கொண்டாலே போதுமானது. சித்தா சார்ந்த விஷயத்தில் நீங்கள் எடுத்துங்க. உங்கள் நோய் நொடிகள் விலகக்கூடிய காலம், அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய காலம், இந்த சிகிச்சையில் அறுவை சிகிச்சை செய்து சில அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய காலமாக இந்த மாதம் அமையும். அதெல்லாம் ஒன்றும் பெரிய பெருசெல்லாம் ஒன்றும் பெரிய லெவலில் நம்மளை எதுவும் பண்ணி துன்புறுத்தலாம் மாட்டார் இறைவன். அதன் மூலியமாக நோய் நொடிகள் தீர்க்கக்கூடிய காலமாக, ஜீவனம் நன்றாக இருக்கக்கூடிய காலமாகவும், நல்ல ஒரு வெயிட்டாக ஒரு 5 பேர் இருந்து 10ஆம் இடத்துல இருந்தாவே 10ல் ஒரு பாவியாவது இருக்கணும்னு சொல்லுவாங்கள்ல. 10ல் 1 2 3 4 5 பேர் இருக்காங்க. பயப்படுற விஷயமே இல்லை. ஜீவனம் நன்றாக இருக்க போது தொழிலாகட்டும், வேலை சார்ந்த விஷயங்களாகட்டும், வெளியூர் நட்பு வட்டாரங்களாகட்டும், எல்லாமே நம்மளுக்கு தோள் கொடுத்து பெரிய முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்லக்கூடிய காலமாக இந்த வைகாசி மாதம் ஒன்றிலது. திருமண ஏற்பாடு என்று சொல்ல திடீர் திருமணம் கண்டிப்பாக சிம்மராசிக்கு நடக்கப் போகுது சுவாமி, பயப்படாதீங்க. இது வரைக்கும் தடை ஏதும் இருந்தால் அந்த தடைகள்லாம் உடைத்து நல்ல முன்னேற்ற பாதை, வீட்டிலே திருமணம் என்று சொல்கிற மாதிரி கோயிலில் அது ஆலயத்தில் திருமணம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. ஐயா செல்வம் இல்லைன்னா கூட பரவாயில்லை, திருமணம், குழந்தை பேர் இதெல்லாம் வந்து எல்லாருக்கும் எல்லாமும் கிடைக்கணும் சாமி. நாம் பெரிய கோடீஸ்வரனாக வாழணும் கூட அவசியமே இல்லை. இதை முதல்ல நாம் எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். எல்லாருக்கும் எல்லா பாக்கியத்தையும் கொடுக்க மாட்டார் இறைவன். இந்த ஜோசிகாரன் சொல்கிறான்னா அந்த லெவலில் இருக்காருன்னா அவர் வீட்டில் போய் பார்த்தா தான் தெரியும் அவர் என்ன லெவலில் இருக்காருன்னு. இறைவன் கொடுக்கறது தான் சில பேருக்கு கொடுத்துருக்கான், வாங்கி போகிறதுக்கு சில பேருக்கு கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான். செல்வங்கள் சேரக்கூடிய அமைப்பு, செல்வங்கள் திடீர் வாய்ப்பு என்று சொல்ல லாட்டரி யோகம் என்று சொல்கிறோம் இல்லை, அந்த லாட்டரி யோகம், வீட்டுக்கு தேவையான உபகரணங்கள் வாங்கக்கூடிய காலம், ஃப்ரிட்ஜு, ஏசி ஆகட்டும், எல்லாமே என்னென்ன வாங்கணுமோ வாங்கி தான் போட போகிறோம் இந்த வாட்டி. நல்ல தேவைகள், கல்வியில் நல்ல முன்னேற்றம், கல்வி சார்ந்த விஷயத்தில் பெரிய முன்னேற்றம் தரக்கூடிய காலம், உயர்ந்த மட்ட படிப்பு என்று சொல்கிற மாதிரி உயர்கல்வி ஆகட்டும், முதுநிலை கல்வி ஆகட்டும், எல்லாத்துக்கும் இது ஒரு அடிப்படையான மாதம் என்று தான் எடுத்துக்கணும். கல்வி சார்ந்த விஷயங்கள் நமக்கு எதுவும் கல்வியில் கடன் ஏன்னா கேட்டிருந்தால் கூட அதெல்லாம் கிடைக்கும் கண்டிப்பாக. டெபாசிட்லாம் நீங்கள்லாம் போடணும் அவசியமே இல்லை. இனிமேல் உங்களை தேடி வந்து கொடுக்க போகிறான் எல்லாருமே.
ஐயா நம்மளை வேண்டி வேண்டி போய் கடன் கேட்டோம் இல்லை, இனிமேல் தானாக கொடுக்கின்ற மாதமாக இந்த வைகாசி மாதம் திகழப் போகிறது ஐயா. கிரகங்கள் நல்ல வலுவான இடத்தில் அமர்ந்திருந்து பகவான் பூர்வ புண்ணிய பாக்கியஸ்தானம் செவ்வாய் பகவான் முருகப்பெருமான், செவ்வாய் வேறில்லை முருகப்பெருமான் வேறில்லை. அந்த முருகனை பிடிச்சிங்க. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரம். இந்த மாதிரி இறைவன் திருநாமத்தை எந்நேரம் சொல்லிக் கொண்டிருங்கள். நீங்கள் திடீர் செல்வங்கள் என்று சொல்லக்கூடிய அமைப்பும், திடீர் ஏற்பாடு திருமண ஏற்பாடு என்று சொல்லக்கூடிய அமைப்பும் தேடி வரப்போகுது நம்மளுக்கு. திடீர் நிச்சயதார்த்தம் என்ற மாதிரி சும்மா அப்படி போயிடுவாங்க, ஒரு எட்டு வார்த்தை கேட்பாங்க. திடீர்னு பார்த்தா திருமணமே முடிஞ்சு போயிருக்கும். ஏங்க இப்போ தாங்க பார்த்துட்டு போனோம், திடீர்னு பார்த்தா திருமணமே முடிஞ்சு போச்சு, அபுக்குன்னு இருக்கும் அவங்களுக்கு. அந்த மாதிரி ஒரு கண்டிஷன் நம்மளுக்கு இந்த மாதம் நிகழப் போகிறது. வைகாசி மாதம் மிகவும் சிறப்பென்று வைகாசி விசாகம் முருகப்பெருமானை பிடிச்சிங்க. அந்த முருகனுடைய திருநாமத்தை எந்நேரமும் சொல்லி, ஐயா இந்த நாள் தான் இல்லை எல்லா நாளத்திலையும் சொல்லலாம். ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ. கண்டிப்பாக அவருடைய திருநாமத்தை சொல்ல சொல்ல எல்லாருக்கும் இன்பம் தரக்கூடிய நிகழ்வுகள் கண்டிப்பாக நடக்கும். சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் அந்த ஸ்ரீரங்கம் ரங்கநாத பெருமானை வழிபட திருமலை திருப்பதி என்று சொல்லக்கூடிய பாக்கியத்தை சென்று வர சென்று வர அவங்கள் வாழ்வில் ஏற்பட்ட தடைகள் அனைத்துமெல்லாம் விலகப் போகுதுங்க. தயவு செய்து சொல்கிறேன், ஏன்னா சனி பகவானுடைய பார்வையில் இருக்கிறதால தான் இந்த வார்த்தை கூட சொல்கிறேன். எனக்கு வீடியோஸ் வருது, கால்ஸ் வருதுல, அது அப்பாற்பட்ட விஷயம். வீடியோஸ் நல்லா போயிருக்குது, அதெல்லாம் இன்னும் நான் நினைக்கிறதே கிடையாது. அதெல்லாம் இறைவன் கொடுக்கறத நாம் ஏதோ சொல்கிறான், நம்ம செயல்படுத்துகிறோம், அவ்வளோதான். இதை சொல்ல சொல்கிறான், வைக்கிறோம், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. இறை நாட்டத்தோட சிம்மராசிக்காரங்க இந்த மாதம் முழுவதும் திகழக்கூடிய காலம் ஜீவனம். இது வரைக்கும் நம்மளுக்கு சரியான முறையில் வருமானம் வரலங்கன்னு நினைக்கிறோமா, தொழிலில் பெரிய முன்னேற்றம் இல்லை, இதெல்லாம் எப்படிங்க நம்ம ஃபேஸ் பண்ணுறது, இந்த மைனஸ்லேருந்து நாம் எப்படி ப்ளஸ்ஸாக வருது, அதை எல்லாமே ப்ளஸ்ஸை கொடுத்துட போகிறாருங்க நம்மளுக்கு. 10ஆம் இடத்திலே 5 கிரகங்கள் அமர்ந்திருந்து உங்களுக்கு என்னென்ன தேவையோ, நம்ம வீட்டுக்கு தேவையான அளவுக்கு செல்வத்தையோ செல்வம் சார்ந்த விஷயங்களோ சுகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு இதெல்லாம் நன்றாக இருக்க போது இந்த காதல் விவகாரத்தில் மட்டும் கொஞ்சம் கணந்து அந்த இதில் மட்டும் கொஞ்சம் கவனத்தோடு இருங்க. யாருக்கும் ஜாமீன் போடாதீங்க. கேட்டால் கொடுத்துருங்க, ஏன்னா ரூபா கேட்டால் மட்டும் கொடுத்துருங்க. திருப்பி தர தேவைன்ற ஒரு பாக்கியத்தோட சிறு அமௌண்ட்டை கொடுத்து, ஏங்க இது மாதிரிலாம் என்னை கேட்காதீங்க, துன்புறுத்தாதீங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு லெவலுக்கு வந்துருங்க. ஏன்னா சிம்மராசிக்கு 8ஆம் இடத்துல 2ஆம் இடத்துல கேது பகவானும் 8ஆம் இடத்துல ராகு பகவான் வீட்டிருப்பதால் மீதி எதுக்கும் எந்த ஒரு தொந்தரவும் கிடையாது. கடன் சார்ந்த விஷயத்தில் மட்டும் தலையிடாமல் இருப்பது மிகவும் நல்லது. பெண்கள் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கலாம். இந்த மாதம் புண்ணியம் என்று சொல்லக்கூடிய திருத்தலத்துக்கு புண்ணிய ஸ்தலம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு திருத்தலமும் நாம் சென்று வருவோம் கண்டிப்பாக. ஜீவனங்கள் நம்ம பிள்ளையாகட்டும் பிள்ளை சார்ந்த விஷயங்களாகட்டும் நன்றாக உள்ளதையா. கல்வி சார்ந்த விஷயங்கள், கல்வி மேற்படிப்பு என்று சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் நல்லா இருக்குது. திடீர் திருமண ஏற்பாடுகள் இந்த மாதத்தில் வைகாசி மாதத்தும், இந்த வைகாசி மாதமே ஏற்புடைய மாதங்க.
வைகாசி மாதமே சொல்லப்போனால் அந்த பாட்டெல்லாம் கொடுக்குறது, வைகாசி மாசத்தில் பந்தல் ஒன்று போட்டு ரெண்டு வாழை மரம் கட்ட போகிறோம். இந்த பாடெல்லாம் சொல்லியிருக்காங்க. எதுக்காக சொன்னாங்கன்னா, அந்த வைகாசி மாதம் அவ்வளோ சிறப்பினை தரும் என்று சொல்கிறதால் தான். ஏன்னா சூரிய பகவான் வீட்டிருக்கக்கூடிய இடம் சுக்கிரனோட வீட்டில் வீட்டிருந்தாலே அந்த சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய காலமாக தான். ஏன்னா அந்த பாட்டு பாடினா கூட அதுக்கு ஒரு கேஸ் வேறு போட்டுடுறாங்க. அதனால் ஒரு பயமாக இருக்குது. அதனால தான் தேவைகள் பூர்த்தி பட முடியல. எல்லாமே நன்றாக இருக்க போகிறதுக்கு இந்த மாதமே 32 தேதி வரைக்கும், தமிழ் தேதியே நம்மளுக்கு 32 தேதி வைகாசி மாதம் சூரியன் இருக்கக்கூடிய இடம்பெயர்ந்து செல்லக்கூடிய காலமும் அந்த மாதமும் ஒன்று. சித்திரை மாதம் இருந்தாலே, சித்திரையில் இருந்தாலே உச்சம் பெற்று சூரிய பகவான், அது சித்திரை மாதம். வைகாசி என்று ரிஷபராசியில் வந்தாலே மாதம் என்றாலே அது வைகாசி மாதம் தான். வைகாசி மாதம் முழுவதும் சுக்கிரனோட வீட்டில் இருந்து அவர் ஆட்சி பெற்று குருவோட சேர்ந்து குரு சுக்கிரன் சூரியன் அத்தும் அன்னோர் இல்லாமல் புதன் பகவானும் சேர்ந்திருந்து சூரிய புண்ணிய பாக்கியஸ்தானாதிபதியும் ஆட்சி பெற்று காணப்படுவது பெரிய முன்னேற்றத்தை தரும். சனி பகவானுடைய பார்வையால் நாம் எதுவும் தண்டிக்கப்பட மாட்டோம். அவர் நன்மையை மட்டுமே செய்வார். அதாவது ஒரு மனுஷனுக்கு தெரியப்படாத கதவுகள் எதுவோ அதெல்லாம் திறக்க வேண்டும். அவர் தெரிஞ்சுக்காத விஷயத்தெல்லாம் தெரிஞ்சுக்கணும். நல்ல எண்ணங்களை உருவாக்கணும். இறைப்பற்றை மேலோங்கொண்டு தான் அவருடைய எண்ணமே. நல்லது செய்யணும் அவர் வாழ்வில் அப்படின்னு சொல்கிறக்கூடிய அமைப்பு தான் சனி பகவானுடைய பார்வை. இரண்டிலே விநாயகப் பெருமானை வழிபட வழிபட வாம் விக்னேஸ்வராய நமக அப்படின்னு சொல்லி விநாயகப் பெருமானை வழிபட்டு போங்க. எப்போ சென்றாலும் வீட்டை விட்டு வெளியே வரமா சிம்மராசிக்காரங்க ஒரு தலைப்பா விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு ஒரு தொப்புகரணம் போட்டு தலையில் குட்டிங்க விக்னேஸ்வராய நமக கணநாதனே போற்றி கணேசனே போற்றி கணபதையே போற்றி சொல்லி கண்டிப்பாக போட்டு சொல்லி தான் வரணும். சொல்லிட்டு வாங்க. உங்கள் வாழ்வில் வைகாசி மாதம் முழுவதும் இந்த மாதம் கிடைச்சா மாதிரி பலாபலங்கள் எப்பவும் கிடைக்காது. மேலும் நல்லதெல்லாம் நடக்க ஸ்ரீமன் நாராயணனை வழிபட அந்த திருமலை திருப்பதி சென்று வர சென்று வர ஸ்ரீரங்கம் சென்று வர உங்கள் அரங்கநாத பெருமான் உங்கள் ஆலயத்துக்கு, அதாவது நம்ம வீட்டுக்கு அருகாமையில் இருக்கும் நாராயணனுடைய ஆலயத்துக்கு சென்று வர சென்று வர இந்த மாதம் முழுவதும் நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.